அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒரு கிராமவாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் சிறு குழந்தைகளை முத்தமிடுகிறீர்களா? நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை என்றார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உமது இதயத்திலிருந்து அன்பை அகற்றிவிட்ட பின்னர் உமக்காக நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தைகளை முத்தமிடுவது, அவர்களை ஆசை வார்த்தைகளால் கொஞ்சுவது, இவற்றையெல்லாம் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கான அடையாளமாக நாம் நடைமுறையிலே பார்த்து வருகிறோம். ஆனால் அரபு தீபகற்பத்தில் உள்ள அறியாமை கால நடைமுறைகளில் ஊறிப்போன கிராம மக்கள் இதையெல்லாம் தங்களுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தாதவர்களாகவே இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரின் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஆச்சரியமாக இருந்தன. எனவேதான் நீங்கள் குழந்தைகளுக்கு முத்தமிடுவதை போன்றெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று கூறினார். அதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்முடைய இதயத்திலிருந்து அல்லாஹ் அன்பை அகற்றிய பின் உமக்காக நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டதிலிருந்து, யாருடைய உள்ளத்தில் அன்பு இல்லையோ அவர்கள்தான் இதை செய்வதில்லை. மாறாக அன்புள்ள உள்ளம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளை கொஞ்சுவது, முத்தமிடுவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என்பதை விளக்கினார்கள். அன்பிற்குரியவர்களே, மற்றவர்களிடம், குறிப்பாக குடும்பத்தவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய இளகிய மனதை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.